அத்தனை உறவுகளுக்கும் வணக்கம். மீண்டும் அனைவரையும் சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி. என்னுடைய சேனல் பிடிச்சிருந்தா என்னுடைய சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி அப்படியே அந்த பெல் பட்டனை தட்டி விட்டுருங்க. ஒவ்வொரு நாளும் டாக்டர் அர்ச்சனாவினுடைய அத்தனை பகிர்வுகளையும் நான் முடிஞ்ச வரை தேடி தேடி தருகிறேன். அது மட்டுமல்லாமல் இலங்கை சம்பந்தப்பட்ட செய்திகள் உடனுக்குடனாக சமூக வலைத்தளங்களில் வந்து எது பேசு பொருளாக இருக்குதோ அது பற்றி ஒரு அலசி ஆராய்ந்து அதையும் உங்களோடு பகிர்ந்து கொள்கிறேன். இன்று வந்து இந்த வீடியோவில் நாங்கள் ஒரு வித்தியாசமான விஷயம் ஒன்று நாங்கள் பார்க்க போகிறோம். அதாவது இந்த டாக்டர் அர்ச்சுனா அவர்கள் யாழ்ப்பாணம் போதனா வைத்தியசாலையில் சென்று அங்கே வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் அந்த 170 பணியாளர்களுக்காக குரல் கொடுத்த பொழுது எழுந்த ஒரு பிரச்சனை பேசு பொருளாக இருக்கிறது. அது சம்பந்தமாக பேசுவது மட்டுமல்லாமல் டாக்டர் அர்ச்சுனா இந்த இடத்துல வந்து ஒரு தவறை வந்து விட்டிருக்கிறாரு. அவரை வந்து அந்த தவறை வந்து அவர் சரியான முறையில் செஞ்சிருந்தார் சொன்னால் இந்த பிரச்சனை இவ்வளவுத்துக்கு பெருசாகி இருக்காது. இவர்களாவு பேருமே வந்து அவருக்கு அடங்கி இருப்பார்கள், அல்லது திரு சத்தியமூர்த்தி அவர்கள் வந்து டாக்டர் அர்ச்சனாவுக்கு வந்து அடங்கி இருப்பார். அது சம்பந்தமாக என்ன செஞ்சிருக்கலாம் அப்படின்றத வந்து என்னுடைய பார்வையில் என்னுடைய கணிப்பாக அல்லது நான் யோசிக்கின்ற விஷயங்களை வந்து உங்களோட பகிர்ந்து கொள்கிறேன். நீங்கள் சரி என்பவர்கள் சரி சொல்லலாம், இல்லை நீங்கள் ஏதாவது தவறாக இருக்கின்ற பட்சத்தில் நீங்கள் அதை வந்து நீங்கள் சுட்டி காட்டலாம். இந்த வீடியோ பாருங்க, பார்த்ததுக்கு அப்புறமாக தொடர்ந்து பேசலாம்.
நீ வீடியோ எடுத்து கொண்டு வந்து கொண்டு போனா கொண்டு வா.
நான் ஒன்றுமே எடுக்கல.
நீ மெம்பர்
பாவிக்கிற போன் இல்ல இல்ல, நான்
நீ வீடியோ எடுத்த நீ நில்லு, போயிடலாம். போற போற அடிப்பேன் போலீஸுக்கு. நீ அடிப்பேன் போலீஸ்.
சரிதான். இல்ல இல்ல, நீ எடுக்க இல்ல, நான் நான் security இன்சார்ஜ் ஐயா இதே டைம் விட்டு நாங்க வந்து செக்யூரிட்டி இன்சார்ஜ் ஹாஸ்பிட்டலா?
போன நில்லு நில்லு, நீ எங்கேயும் போயிடலாம். அது சரிதான், போறா நில்லுது நில்லுதுல. சரியா? போன்ல வீடியோ எடுத்த நீ. இல்ல இல்ல, நீ போன்ல வீடியோ எடுத்த நீ. போற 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 போற.
இல்ல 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 இல்ல.
அடி அடி, இந்த போனை வேண்டு, போனை வேண்டு.
ஓ இல்ல இல்ல, போன்ல நாங்க ஒன்றுமே இல்ல.
ஏய் நீ நில்லு இப்ப.
இதுல வேணும்னா சொல்ல இல்ல இல்ல இல்ல, நான்
நீ ஒன்றும் டிலீட் பண்ணினா போயிடலாம். போற போற அடிப்பேன். நான் டிஹெச் அடிக்கிறேன். போற இங்க வா. இந்த கூத்துல சேட்டோட ஆயிலாம்.
இல்ல இல்ல, அப்படி இல்ல இல்ல, நாங்க ஹாஸ்பிட்டல் ஆறு நாங்கள் அப்படி இல்ல இல்ல, நாங்க அப்படி நடவடிக்கை இல்ல.
சரியா? இங்க வா. நீங்க தான் ஆக்களுக்கெல்லாம் அடிச்சு இதுல பெரிய பிரச்சனை நடந்தது. விட மாட்டேன். ஏய் நில்ல பண்ணி இதுல நில்லு, இதுல நில்லு. நீ என்ன பேர் உனக்கு?
ஓ ஓ, நாங்க ஹாஸ்பிட்டலா நிக்கிறோம்.
உனக்கு என்ன பேர் உனக்கு?
ஹாஸ்பிட்டலா நிக்கிறோம்.
உனக்கு என்ன பேர்?
இல்ல இல்ல, எங்கட ஹெல்த் இன்சார்ஜ் இருக்காங்க.
பொறா, உனக்கு என்ன பேர்?
கவனமா இல்ல இல்ல, ஹெல்த் இன்சார்ஜ் இருக்காங்க, கவனப்படாதீங்க.
உனக்கு என்ன பேர்? பேரை சொல்லு. எப்படி வீடியோ வந்து இதுல நில்லு, இதுல நில்லு, நீ இதுல நில்லு. ஒரு போயெல்லாம் டிலீட் பண்ணிடலாம்.
இல்ல, சரிதான்.
போற போற, நான் அடிக்க வேண்டிய போற போற.
நாங்க நாங்க போகல, நாங்க ஹாஸ்பிட்டல் ஐயா.
அப்ப நில்லு, இதுல நில்லு.
இங்க நாங்க ஹாஸ்பிட்டல் விட்டு அங்கால போகல.
நீ போயல அது இதுல வீடியோ எடுத்தேன்னா நில்லு.
அது சரிதானே?
இங்க வா, இதுல நில்லு. நீ வீடியோ எடுத்தேன்னா நில்லு. உனக்கு நான் போலீஸ் அடிக்கிறேன். போட்டு
பிரச்சனை அடிங்க.
வீடியோ எடுங்க. அதை நீ என்ன டிலீட் பண்ணாலும் பிரச்சனை வருமா? சேட்டே வர்றியே. ஒரு பாருங்க, சில வேறு யாரோடையும் வச்சு கொள்ளணுமா? வீடியோ எடுத்து கொண்டிருக்கேன் என்ன மற்ற மாதிரி மொக்க நினைச்சிய நீ என்ன? கொண்டா போனை. நீ போனை தந்துட்டு வீடியோ டிலீட் பண்ணிடா தப்பிடுவாய்.
நாங்க செக்யூரிட்டி ஐயா, ஐயா நான் செக்யூரிட்டி இன்சார்ஜ் இங்க.
நீ செக்யூரிட்டிக்கு இங்க வீடியோ எடுக்கலாம் என்ன? சரியா?
சரிதானே?
உனக்கு தெரியுமா நான் உண்டு?
நான் உங்களை எடுக்கல, நான் உங்களை எடுக்கல, நான் எடுத்ததா அப்படி விளையாட்டு காய்க்கல.
உனக்கு தெரியுமா நான் உண்டு? உனக்கு போடும் ராஸ்கல். சரியா? இந்த இதை கொண்டு வேற எங்க வச்சிருக்கோம்.
அது சரிதான். இது ஹாஸ்பிட்டல் இல்ல இல்ல, நீங்க பழுக்கு அடிங்க, பழுக்கு அடிங்க.
நிப்பாட்டு. இல்ல, இந்த ஹாஸ்பிட்டல் வேலை. நில்ல நில்ல, நீ போகல அவரோட. நீ உதுல பொறு பொறு. 119. இந்த வீடியோ எடுக்கிற இந்த ஆக்களை வெளியிட்டு இந்த ஷர்ட் எல்லாம் வேறு இடம் வச்சுக்கொள்ளணும்.
நாங்கள் அப்படி இல்லை, நாங்கள் அரசாங்கம் செய்யறோம்.
හලෝ ආයිබෝ, මම ඩොක්ටර් රාමනාථ අර්චුනා කතා කරන්නේ. පාර්ලිමේන්තුවේ මන්ත්‍රී කෙනෙක්. ඔව්, මෙතන පොඩි සිද්ධියක් වෙලා තියෙනවා. මම පාර්ලිමේන්තු මන්ත්‍රී පේරාදෙණිය මේ ජැෆ්නා හොස්පිටල් එකේ ජයිකා බිල්ඩින් එකේ කරා මාව වීඩියෝ කරලා එතන තර්ජන කරනවා. මට මේ 119 ඉක්මනට ගහන්න මේ ජැෆ්නා පොලිසියෙන් කියලා මේ කියන්නේ ස්පොට් එක යවන්න බැහැ. මම පාර්ලිමේන්තු මන්ත්‍රී කෙනෙක් ආ. ඩොක්ටර් රාමනාഥන්. ඩොක්ටර් රාමනාഥන් අර්චුනා. අර්චුනා. ඔව්.
அதாவது இப்போ நீங்கள் வீடியோவில் வந்து தெளிவாக பார்த்துருப்பீங்க. அதாவது குறிப்பிட்ட ஒரு சகோதரன் ஒருவர் டாக்டர் அர்ச்சுனாவோடு முரண்படுகின்ற விஷயம் இது எங்கே நடந்ததுன்னு சொன்னால் போதனா வைத்தியசாலையினுடைய வாசல் பகுதிகளில் நடந்தது. அதாவது வந்து டாக்டர் அர்ச்சுனா செல்கின்ற பொழுது அவரை வந்து வீடியோ எடுத்த விஷயம் சம்பந்தமாக அதை வந்து டாக்டர் அர்ச்சனா கவனத்தில் கண்டு கவனத்தில் எடுத்ததுக்கு குறிப்பிட்ட சகோதரர் வந்து நான் வீடியோ எடுக்கவில்லை, அந்த வீடியோ அளிக்குமாறு டாக்டர் அர்ச்சனா கேட்கின்ற பொழுதும் அது வந்து எந்த விதமான பலனும் இல்லை. இது சம்பந்தமான உரையாடல்கள் நடைபெற்றுக் கொண்டிருக்கிற இந்த வீடியோவில் நீங்கள் பார்க்கக்கூடியதாக இருக்கும். இதுக்கு பின்னாடி வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் எல்லாருக்குமே வந்து இப்போ டாக்டர் அர்ச்சனா இடத்துல வந்து ஒரு பிரச்சனைக்கு போகிறார் அல்லது ஒரு பிரச்சனை வந்து பேசுவதற்கு வந்து குரல் கொடுக்கிறார் அப்படி என்ற பொழுது அங்கே வந்து எல்லாருமே டாக்டர் அர்ச்சுனாவை வந்து ஒரு ஏளனமாக அல்லது நகைச்சுவையாக அல்லது வந்து அவரை வந்து ஒரு வித்தியாசன முறையில தான் பார்க்கிறார்கள். யாருமே வந்து எங்களுக்காக குரல் கொடுக்கிற ஒருவன் வந்திருக்கிறார், எங்களுக்காக குரல் கொடுப்பதற்காக இந்த இடத்த வந்திருக்கிறாரு, நாங்களும் அவரோட தோளோடு தோள் நிற்கணும் அப்படின்னு சொல்லி யாருமே நினைக்கல. இந்த வேளையில நேற்று முன்தினம் டாக்டர் அர்ச்சுனா வந்து வைத்தியசாலை செல்கின்ற பொழுது அந்த 170 ஊழியர்கள்ல ஒரு 20 பேராவது டாக்டர் அர்ச்சுனா பின்னால இருப்பார்களாக இருந்தால் அல்லது போயிருந்தால் டாக்டர் அர்ச்சுனா வந்து நிச்சயமாக அவருக்கு வந்து அந்த குரல் கொடுக்கின்ற விஷயம் வந்து நிச்சயமாக வெற்றியாக இருக்கும். ஏன்னு சொன்னால் டாக்டர் அர்ச்சுனா இவ்வளவு கஷ்டப்பட்டு தன்னுடைய வேலைகள் எல்லாவற்றையும் விட்டு வேலை பளுவின் மத்தியிலும் மக்களுக்காக தன்னுடைய வேலையை பணியை நான் செய்யணும் அப்படின்னு சொல்லி அங்கே சென்றது பொழுது டாக்டர் சத்தியமூர்த்தி அவர்களோடு கதைக்க சென்ற பொழுது அந்த கம்ப்ளைண்ட் அதாவது வந்து முறைப்பாடு அனுப்பிய எவருமே வந்து டாக்டர் அர்ச்சனாவோடு செல்லவில்லை. நான் இது சம்பந்தமா நான் ஏற்கனவே சொல்லியிருந்தேன். அதுபோல அந்த குறிப்பிட்ட சகோதரர்கள், அந்த பாதிக்கப்பட்ட சகோதரர்கள் எந்த ஒரு காவல்துறையிலமோ அல்லது வந்து வேறு எங்குமோ சென்று எந்த விதமான முறைப்பாடுமே செய்யவில்லை. ஆக சுகாதார அமைச்சிடம் வந்து ஒரு தடவை சென்று கேட்டதாக சத்தியமூர்த்தி அவர்களே ஊடகவியலாளர் அவர்களுக்கு வந்து கொடுத்த அந்த நேர்காணலை சொல்லியிருக்கார். அது மட்டும் இல்லாமல் அவர் சொன்ன விஷயம் வந்து இது தன்னுடைய பிரச்சனையில தான் வந்து லண்டன்ல வந்து படிக்க சென்ற பொழுது ஏற்கனவே இருந்த தனக்கு தன்னுடைய பதவியில இருந்த இன்னொருவர் வந்து செஞ்ச வேலை தனக்கும் இதுக்கு சம்பந்தம் இல்லை அப்படின்னு சொல்லி அவர் அந்த செய்தியை வந்து மழுப்பியிருக்கார். இந்த வேளையில நான் ஏற்கனவே சொல்லியிருந்தேன், எந்த ஒரு ஊடகமுமே இந்த 170 தொண்டு பணியாளர்கள் பற்றி இதுவரை பேசவில்லை. அவர்களுக்கான வேலை இருக்கா இல்லையா, அதே மாதிரி குறிப்பிட்ட நேர்காணல் அங்கே வந்து பார்த்தீங்க சொன்னா நேர்காணல் எடுக்க சென்ற ஊடகவியலாளர்கள் கூட எவருமே வந்து டாக்டர் அர்ச்சுனா சண்டையிட்டதை மட்டும் கேட்டார்களே ஒழிய எங்கே என்ன காரணம், எதுக்காக இவர்களுக்கு இதுவரை பணியமர்த்தப்படவில்லை அப்படின்ற விஷயம் வந்து இதுவரைக்குமே யாருமே எந்த விதமான ஊடகவியலாளருமே கேட்டதாக இல்லை. ஆனா இப்ப என்னுடைய பிரச்சனை அல்லது நான் சொல்ல வருகிற விஷயம் என்னன்னு சொன்னா, டாக்டர் அர்ச்சுனாவை பொறுத்தவரையில டாக்டர் அர்ச்சுனா அந்த 2 பாதுகாப்பு உத்தியோகத்தர்கள் பாராளுமன்றத்தால் டாக்டர் அர்ச்சுனாவுக்கு கொடுக்கப்பட்டிருக்கிறது. அதாவது வந்து அவர் விருப்பம் எடுக்கலாம், விருப்பம் இல்லாம விடலாம் அப்படின்ற ஒரு விஷயம் இருக்கிறது. இங்க டாக்டர் அர்ச்சுனா வந்து விட்ட தவறு அப்படின்ற என்னுடைய பார்வையில் சொன்னா, அந்த 2 பாதுகாவலர்களையும் வந்து, அதாவது போலீஸ் உத்தியோகத்தர்களையும் வந்து இப்படியான பிரச்சனைகளுக்கு போகின்ற பொழுது தன் பக்கம் கூட்டிக் கொண்டு செல்வது உண்மையில சால சிறந்தது. என்ன காரணம்னு சொன்னா, எங்கேயாவது போகின்ற பொழுது, தனியா போகின்ற பொழுது அந்த ஒரு பிரச்சனை நடக்கின்ற இடத்துல அந்த நிர்வாகத்துக்கு சார்பாக தான் யாருமே இருப்பார்கள். ஏனென்று சொன்னால் அது வைத்தியசாலையா இருக்கலாம் அல்லது வேற எந்த ஒரு அரசாங்க நிறுவனங்களாக இருந்தாலும் சரி, அங்கே வந்து பார்த்தீங்கன்னா மேலதிகாரிக்கு வந்து வால் பிடிப்பவர்களால் எல்லா இடமுமே இருப்பார்கள். அந்த அவர்களை வந்து மேலதிகாரிக்கு யாழ்ரா போட்டா தான் அந்த இடத்துல இருக்கலாம் அப்படின்னு நினைக்கின்ற பொழுது, இப்ப டாக்டர் அர்ச்சனாவில்ல வேற யாராவது இப்படி பிரச்சனை ஒன்று கதைக்க போகின்ற பொழுது நிச்சயமாக அங்கே வந்து இதே பிரச்சனை தான் இடம்பெறும். அதனால டாக்டர் அர்ச்சனா போகின்ற பொழுது தன்னுடைய அந்த 2 பாதுகாப்பு உத்தியோகத்தர்கள் அவர்களை வந்து கூட்டிக் கொண்டு செல்லுகின்ற பொழுது நிச்சயமாக இவருக்குரிய பாதுகாப்பு இருக்கும். அது மட்டுமல்லாமல் போலீஸோட போகின்ற பொழுது நிச்சயமாக இவரை ஒன்றும் செய்ய முடியாது. இது தனியாக போகின்ற பொழுது இவரை என்ன எங்களை வந்து கேட்கிறது அப்படின்ற ஒரு எள்ளி நகையான பேச்சு அல்லது வந்து நாங்கள் வந்து இவருக்கு என்ன பதில் சொல்லணும் அப்படின்றது வந்து உண்மையில வந்து ஒரு அநாகரிகமான செயலாக இருக்கிறது. இது வந்து ஒரு விஷயம். இரண்டாவது விஷயம், குறிப்பிட்ட அந்த வைத்தியசாலையினுடைய யாழ் போதனா வைத்தியசாலையினுடைய நிர்வாக பணிப்பாளர் இருக்கிற சத்தியமூர்த்தி அவர்கள் வந்து தொலைபேசியை எடுங்கன்னு சொல்லி போலீசாரோ பாதுகாவலர் சொல்லியிருக்கிறாரு. அது மட்டும் இல்லாமல் வேறு எங்கேயோ தொலைபேசி அழைப்பு எடுத்து கதைச்சிருக்கிறாரு. அது மட்டும் இல்லாமல் நான் உனக்கு பதில் சொல்ல, உங்களுக்கு பதில் சொல்ல வேண்டிய அவசியம் இல்லை, நீங்கள் என்ன உங்களை செய்ய முடியுமோ செய்யுங்க அப்படின்னு சொல்லி நீங்கள் தான் பெரிய ஆட்கள் ஆகிட்டீங்க, இப்போ அங்கே கேளுங்க, கதைச்ச விஷயங்கள் எல்லாமே நான் ஏற்கனவே பயந்துருக்கிறேன். அப்படியான பட்சத்தில் டாக்டர் அர்ச்சுனாவை வந்து அவமதிக்கின்ற பொழுது குறிப்பிட்ட சத்தியமூர்த்தி அவர்கள் போலீஸ் நிலையம் சென்று அங்கே வந்து வழக்கு தாக்கல் செய்வதற்கு முன்பதாக டாக்டர் அர்ச்சுனா வந்து வழக்கு தாக்கல் செய்திருக்க வேண்டும். உடனடியாக வழக்கு பதிவு செய்து டாக்டர் அர்ச்சுனா வந்து அந்த குறிப்பிட்ட சத்தியமூர்த்தி அவர்கள் மீது வழக்கு பதிவு செய்கின்ற பொழுது நிச்சயமாக அது விசாரணைக்கு உட்படுத்தப்பட்டிருக்கும். இந்த இடத்துல வந்து டாக்டர் அர்ச்சுனா வந்து ரெண்டாவது தவறை வந்து நான் என்னுடைய பார்வையில் வந்து அதையும் வந்து செய்யாம விட்டுட்டார். அதே மாதிரி இன்னும் ஒரு விஷயம், இந்த குறிப்பிட்ட அந்த கம்ப்ளைண்ட், அதாவது வந்து முறைப்பாடு அனுப்பிய சகோதர சகோதரிகளையும் வந்து ஓகே பிரச்சனை இல்லை, நான் இத்தனை மணிக்கு அங்கே வருவேன், நீங்களும் வாங்கோ, நேராக வச்சு விஷயத்தை கதைப்போம் அப்படின்னு சொல்லி கூப்பிட்டு இருந்தாருன்னு சொன்னால் இந்த அளவு பிரச்சனை வந்திருக்காது. இது தனியாக போகின்ற பொழுது இவர் வந்து பொய்யான விஷயம் அல்லது பழைய ஒரு காரணங்கள், பழைய ஒரு பிரச்சனைகளின் காரணமாக தான் இங்கே வருகிறார் அப்படின்னு சொல்லி திரு சத்தியமூர்த்தி அவர்கள் நினைச்சு கூட இப்படியான முகச்சுளிவான விஷயங்களை வந்து டாக்டர் அர்ச்சனாவை செஞ்சிருக்கலாம். ஆனால் அங்கே வந்து பார்த்தீங்கன்னா டாக்டர் அர்ச்சனா வந்து அந்த முறைப்பாடு கொடுத்த அத்தனை சகோதரர்களையும் வந்து நான் நாளைக்கு வருகிறேன், சத்தியமூர்த்தியிட இவ்வளோ இந்த நேரம் வருவேன், அல்லது வந்து அங்கே இருக்கின்ற யாராவது ஒருவருடைய தொலைபேசி இலக்கத்தை எடுத்து அவர்கள் எல்லாவரையும் வந்து ஒன்றாக்கி அவர் அதுக்கப்புறமாக அங்கே நேராக போயிருந்தார் சொன்னால் இந்த பிரச்சனை வந்து இலகுவாக தீர்க்கப்பட்டிருக்கும். ஆனால் டாக்டர் அர்ச்சனா பொறுத்தவரையில் அவர் தான் தன்னுடைய பாராளுமன்ற சிறப்புரிமை இருக்கிறது அப்படின்றதுக்காக நிச்சயமாக தன்னால் முடியும் அப்படின்ற ஒரு நிலைமையில தான் அவர் அங்கே போகின்ற பொழுது அங்கே இருக்கின்ற அந்த அரசியல் பலம் கொண்ட சத்தியமூர்த்தி அவர்களால் வந்து டாக்டர் அர்ச்சனாவை வந்து நீங்கள் வந்து எனக்கு உங்களுக்கு பதில் சொல்ல வேண்டிய விஷயம் இல்லை, எனக்கு வந்து கடத்துறை அமைச்சர் வந்து எல்லாமே என்னுடைய கையாள், நீங்கள் வந்து இப்படி தண்டலாம் அப்படி தண்டலாம் அப்படின்னு சொல்லிக்கொண்டு நீங்கள் வெளியில் போங்க அப்படின்னு சொல்லுகின்ற பொழுது நிச்சயமாக அது வந்து இன்னொரு இடத்துல வந்து டாக்டர் அர்ச்சனா போய் இன்னொரு பிரச்சனையை வந்து கதைக்கின்ற பொழுதும் இதுக்கு வந்து இதே பதிலை தானே அடுத்தவர்களும் சொல்ல போகிறார்கள். அதனால இனி வருகின்ற காலங்களில் சரியான முறையில் வந்து போகணும். ஏன்னு சொன்னால் திரும்ப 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 போயிட்டு இருக்கின்ற பொழுது டாக்டர் அர்ச்சனா தான் தவறானவராக பார்க்கப்படுறதை ஒழிய உண்மையான பிழை செய்தவர்களோ உண்மையான குற்றவாளியோ இங்கே தண்டிக்கப்படுவதாக தெரியவே இல்லை. எல்லா குற்றவாளிகளும் நல்லவர்களாக இருக்கிறார்கள். நல்லவராக இருக்கிற டாக்டர் அர்ச்சனா வந்து குற்றவாளியாக காண்பிக்கப்படுகிறார். ஊடகங்களும் சரி, மக்களும் சரி, சமூக வலைத்தளத்தில் எழுதுபவர்களும் சரி, எல்லாருமே வந்து டாக்டர் அர்ச்சனா செஞ்சது பிழைன்னு சொல்பவர்கள். அதே மாதிரி சத்தியமூர்த்தி வந்து என்ன நல்லது செஞ்சார் அப்படின்றதையும் எழுத வேணும். எல்லாருமே வந்து டாக்டர் அர்ச்சனா மீது குறை காண்பவர்கள். நீங்கள் யார் சத்தியமூர்த்தி அவர்களிடம் வந்து நீங்கள் அப்படி என்னதை பெற்றுக்கொண்டீர்கள் அல்லது சத்தியமூர்த்தி மக்களுக்காக என்ன செய்தார் அப்படின்றதை வந்து தெளிவாக பொது வழியில் சொல்ல வேண்டிய கடப்பாடு இருக்கிறது. ஆக மொத்தத்தில் டாக்டர் அர்ச்சனா வந்து இனி வருகின்ற காலங்களில் இவ்வாறான பிரச்சனைகள் போகின்ற பொழுது சரியான முறையான ஒரு வகையில் போக வேண்டும். அது மட்டுமில்லாமல் பாராளுமன்ற சிறப்புரிமை இருக்கின்றபடியால் டாக்டர் அர்ச்சனா வந்து இப்படியான பிரச்சனை வருகின்ற பொழுதும் அடுத்த கட்டமாக அந்த குறிப்பிட்ட நபர்கள் மீது உடனடியாக வழக்கு தாக்கல் செய்தோ அல்லது போலீஸ் நிலையத்துக்கு அழைத்து அவர்களை வந்து முறைப்படி சட்டப்படி என்ன செய்யணுமோ செய்தாராக இருந்தால் அவர்கள் வந்து நிச்சயமாக திருந்துவார்கள். இனி வருகின்ற காலங்களில் அடுத்தடுத்த பிரச்சனைகள் டாக்டர் அர்ச்சனா போன்ற பொழுது கூட நிச்சயமாக இவர்களை போன்றோர்கள் இந்த பண பலம் அல்லது வந்து அரசியல் பலம் உள்ளவர்கள் டாக்டர் அர்ச்சனா ஒரு பிரச்சனையை தீர்ப்பதற்கல்லாத ஒரு பிரச்சனையை கேட்க போன்ற பொழுதும் சரியான பதிலை கொடுப்பார்கள். இது வந்து என்னுடைய தனிப்பட்ட கருத்து. மக்களாகிய நீங்கள் உங்களுடைய கருத்துக்களை வந்து என்னோட பகிர்ந்து கொள்ளுங்க. என்னுடைய பகிர்வு பிடிச்சிருந்தா லைக் பண்ணி கமெண்ட் பண்ணி ஷேர் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.